திருவருட்பாவில் ஊதூது சங்கே என்ற பாடலில் ராமலிங்க சுவாமிகள் இறைவன் நம்மளை எப்படியெல்லாம் அரவணைக்கிறார் என்ற வகையில் சங்கு மூலம் முழங்குமாறு பாடலில் எடுத்துரைக்க எடுத்துரைக்கப்படுகிறது. கைவிட மாட்டான் என்று ஊதூது சங்கே, கனக சபையான் என்று ஊதூது சங்கே, பொய்விட செய்தான் என்று ஊதூது சங்கே, பூசை பலித்தது என்று ஊதூது சங்கே, தூக்கம் தொலைத்தான் என்று ஊதூது சங்கே, துன்பம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, ஏக்கம் கெடுத்தான் என்று ஊதூது சங்கே, ஏம சபையான் என்று ஊதூது சங்கே, பொன்னடி தந்தான் என்று ஊதூது சங்கே, பொன்னம் படத்தான் என்று ஊதூது சங்கே, திண்ணன் அறுத்தான் என்று ஊதூது சங்கே, என்னுள் அமர்ந்தான் என்று ஊதூது சங்கே, அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, அம்பலவாணன் என்று ஊதூது சங்கே, இச்சை அளித்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் கொடுத்தான் என்று ஊதூது சங்கே, என் உயிர் காத்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் பலித்தது என்று ஊதூது சங்கே, பொன் உருகம் தந்தான் என்று ஊதூது சங்கே, பொற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே, சிவமை சிவமாக்கி கொண்டான் என்று ஊதூது சங்கே, சிற்றம் பலத்தான் என்று ஊதூது சங்கே, நவக்கோல் அளித்தான் என்று ஊதூது சங்கே, நானவன் ஆனேன் என்று ஊதூது சங்கே, நாதமுடியான் என்று ஊதூது சங்கே, ஞான சபையான் என்று ஊதூது சங்கே, பாதம் அளித்தான் என்று ஊதூது சங்கே, பலித்தது பூசை என்று ஊதூது சங்கே, தெல்லமுதானா தெல்லமுதானான் என்று ஊதூது சங்கே, சிற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே, உள்ள உவந்தான் என்று ஊதூது சங்கே, உள்ள உவந்தான் என்று ஊதூது சங்கே, உள்ளம் துரைத்தான் என்று ஊதூது சங்கே, என்னறிவானான் என்று ஊதூது சங்கே, எல்லாம் செய்ய வல்லான் என்று ஊதூது சங்கே, செந்நிலை தந்தான் என்று ஊதூது சங்கே, சிற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே. கரவு தவிர்த்தவன் என்று ஊதா ஊதூது சங்கே. கருணை கிடைத்தது என்று ஊதூது சங்கே. இரவில் விடிந்தது என்று ஊதூது சங்கே. எண்ணம் பலித்தது என்று ஊதூது சங்கே. எல்லாம் செய்வல்லான் என்று ஊதூது சங்கே. எல்லார்க்கும் நல்லான் என்று ஊதூது சங்கே. எல்லாம் உடையான் என்று ஊதூது சங்கே. எல்லாமும் ஆனான் என்று ஊதூது சங்கே. கருணாநிதியான் என்று கருணாநிதியர் என்று ஊதூது சங்கே. கடவுள் அவனே என்று ஊதூது சங்கே. அருள் நாடகத்தான் என்று ஊதூது சங்கே. அம்பல சோதி என்று ஊதூது சங்கே. தன்னிகர் இல்லான் என்று ஊதூது சங்கே. தலைவன் அவனே என்று ஊதூது சங்கே. பொன்னியல் வண்ணன் என்று ஊதூது சங்கே. பொதுநலம் செய்வான் என்று ஊதூது ச ஊதூது சங்கே. ஆனந்தநாதன் என்று ஊதூது சங்கே. அருளுடை அப்பன் என்று ஊதூது ச ஆனந்தம் இல்லான் என்று ஊதூது சங்கே. தத்துவ சோதி என்று ஊதூது சங்கே. பொய்விட்ட பொய்விட்ட பொய்விட்டு அகன்றான் என்று தூது ஊதூது சங்கே. புண்ணியன் ஆனேன் என்று ஊதூது சங்கே. மெய்தொட்டு நின்றேன் என்று ஊதூது சங்கே. மேல்வழி கண்டேன் என்று.